ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான தக்காளி வெங்காயத்தை வதக்கி வச்ச ஒரு கார சட்னி தாங்க. இந்த டேஸ்ட்டில் இது வரைக்கும் இந்த சட்னியை யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக 10 இட்லி சாப்பிடுவாங்க. மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான சட்னி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதுக்காக 2 பெரிய சைஸ் வெங்காயம், நல்லா பழுத்த 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க. இந்த சட்னிக்கு மெயினாக வந்து நம்ம மிளகாய் சேர்க்கறதில்ல. கார சட்னினா நிறைய வித்தியாசமாக மிளகாலாம் போடுவோம், பூண்டெல்லாம் போடுவோம். ஸோ அதெல்லாம் இதில் கிடையாது. தக்காளி வெங்காயத்தையும் நம்ம நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. ரொம்ப வதக்கிட வேணாம், அந்த டேஸ்ட்டே மாறிடும். எந்த சட்னி நீங்கள் ரெடி பண்ணாலும் கொஞ்சம் போதுமான அளவுக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ எனக்கு நல்லாவே வதங்கி வந்துடுது. இதை வந்து நல்லா நல்லா வதக்கிக்கோங்க, லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா எனக்கு பிடிச்ச அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு தான் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க, முகத்தில் அடிச்சிடும். ஸோ இப்போ நல்லா ஆறின பிறகு நான் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இதை அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது இந்த சட்னிக்கு, அதுதான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டுங்க. நல்லா மைய அரைச்சிருங்க. அதுக்கடுத்தது ஒரு பக்கம் எனக்கு இட்லி வெந்துட்டுருக்கு. இட்லிக்கு தான் இந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது தாளிப்புக்காக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மெயினாக உங்ககிட்ட குண்டு மிளகாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் கடுகு போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, நல்லா ஒரு 5 குண்டு மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த தக்காளி வெங்காயத்தோட பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறிடுங்க. இதுதாங்க இந்த சட்னியோட டேஸ்ட்டு. அடுத்தது நம்ம காரம் வந்து சேர்க்கலை இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூளை இதோட போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த டேஸ்ட்டு வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமாக உங்களுக்கு கிடைக்குங்க. நல்லா கிளறிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா நான் உப்பு சேர்க்கலை, அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுதான் மெயினாக. இதை மூடிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரொம்ப சூப்பரான தக்காளி கார சட்னி உங்களுக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போக டைம் ஆகிடுச்சி. ஸோ எனக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அவருக்கு நல்லா ஒரு சூடாக ஒரு 4 இட்லி வச்சு அப்படியே இந்த சட்னியை தாங்க கொடுக்க போகிறேன். ரொம்ப சூப்பரான விதமாக இந்த சட்னியை நான் ரெடி பண்ணியிருக்கேன். பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. பாய் பாய். சட்னியை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணலாம். பாய் பாய்.
Bye.